அது மேபி ஊதுபத்தி அந்த மாதிரி ஏதாவது சாம்பிராணி வாசனையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். அது 10, 11 மணி, 12 மணி கூட வருது. 2 மணி கூட வந்தது.
அந்த அளவுக்கு ஹெவியாக வாங்கியிருக்கிறாங்க.
ம். சந்தோஷ, இவ்வளோ நேரம் ஆளையே காணோம் நீ.
ஹாய் சந்தோஷ். ஐயோ, இவங்க ரெண்டு பேர் மத்தியில் மாட்டி இப்படி முடிக்கிறேன். பட்டு அப்படி கூட்டுன்னு போடாடி.
முத்தம் குடு. ஒரு முத்தம் கேளு.
ஜில்லுன்னு இருக்கு.
என்ன பண்றது இதுக்கு? பிள்ளைங்க ஆசைப்படுறாள் உங்க செல்ல குட்டிங்க. ஒரு முத்தம் கூட குடுக்காத அம்மாவா நீ அப்படின்னு கேக்கும்.
ம் ம். டாம்சி என்ன பிரச்சனை டாம்சி? கொஞ்சம் நவுரு டாம்சி. பேக் என்ன பண்ணுறீங்க? ஒர்க்கு மாமா. நாங்கள் ரெண்டு பேரும் லைவ்ல இருக்கோம் சந்தோஷ். நீ ஒர்க்கெலாம் முடிச்சிட்டியா? முடிஞ்சிடும் சொன்னியே, இன்னும் முடியலையா?
ஆமா, என்ன பண்ற சந்தோஷ்? எப்படி இருக்க? என்ன சாப்பாடு இன்னைக்கு?
டாம்சி, இந்த டாம்சி டாம்சி தான்.
சாப்பிட்டியா இல்லையா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அத சொல்லு முதல்ல.
இவன் மேலே நான் ஈரமாக தண்ணி அதை ஊற்றினேன் இவன் மேலே.
நான் ஊத்தலையே, அது எப்படி ஆச்சுன்னு தெரியல.
இவன் மேலே ஈரமாக இருக்கு.
நான் எதுக்கு ஊத்த போறேன்? நீ அங்க கை கழுவு நீ அப்போ ஏதாவது இப்போ வந்திருக்குமோ?
வந்திருப்பாளா குறுக்க? என்னன்னு தெரியல, ஈரமாக இருக்கா லைட் லைட்டாக தெளிச்சமாக தான் இருக்கா தண்ணி.
தோசை கொஞ்சம் லைட்டா சூடு. ఫుల్లుగా క్రాస్‌గా పెడితే మనుషులు.
எத்தனை மணி?
హ్మ్.
ஹாய். பார்க்குறவங்களாம் ஒரு லைக்கை போடுங்க. லைக்கு போடாமல் இருக்காதீங்க.
சந்தோஷ்.
தோசைக்கு என்ன சைட் டிஷ் சந்தோஷ்?
ஆமா. என்ன சைட் டிஷ்? சந்தோஷ், என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? அத சொல்லு நீ முதல்ல. தோசை. பிரியாணியா? இது சிக்கனா தோசைக்கு?
ம்.
வா பவீனு, வா பவீனு நீ. ஆமா, சப்போர்ட் பண்ண சொல்லுவ பவீனு. நீ சொன்னாதான் கேட்பாங்க பவீனு எல்லாரும். ஏன்?
ம்.
இன்னைக்கு ஒண்ணும் இல்லையாமே?
சாம்பார் சட்னி. ரொம்ப நாள் கழிச்சு வருகிறேன். எப்படி இருக்கிறீங்க? நலமா? மகி வாங்க. என்ன டிபிலாம் சேஞ்ச் ஆயிடுச்சு? நேமும் தமிழ் மாத்திரு.
மங்கி குட்டி.
மகி குட்டி ஞாபகம் இருக்கா இல்லையா? மறந்துட்டேன் நீ நினைக்கிறேன். அவர் இங்கிலீஷ் நேம் வச்சுருந்தா இப்போ தமிழ் வச்சுருக்காரு. ஓகே அண்ணா சொல்கிறேன். ஓகே தம்பி.
நல்லா இருக்கீங்களா மகி? எப்படி இருக்கீங்க? வர்றதே இல்லை.
வாங்க.
உங்கள் தலைவியோட லைவ் எப்படி போயிட்டுருக்கு? யார் தெரியுமா டாடி?
ம்.
சுடர் குரு. ஒரு வேளை இவர் அவரோ? பிரியா குரு.
யாரு? அப்படியா? என்ன குரு குரு? குரு குருவா மாத்தின்னு வர்றீங்க.
எப்படி இருக்கிறீங்க?
சுடர் குரு.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
வரும்போதே சுடர் ஏத்தின்னு வர்றீங்க வெள்ளிக்கிழமை.
ஓ! அப்படியே போகிறது இல்லையா? என்னாச்சு? ஹாய். அப்படி அப்படியே லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக்கு போட்டுருங்க. எங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். லைக் இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்குறப்போ.
ஆமா.
ஒரு ஹாப்பி தானே! சின்ன சந்தோஷம். ஐயய்யோ! மகி என்ன ஆச்சு? நல்லா இருக்கேன் சுரேஷ் அண்ணா.
ம்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா அண்ணா? என்னாச்சு மகி? வீடுனாலே பல பிரச்சனைகள், இன்னல்கள் இல்லாமல் இருக்கிறது இல்லை.
ஆமா. என் பட்டு மாமி கூப்பிடுது பாரு, சண்டைக்கு வாடி, சண்டைக்கு வாடின்ட்டு.
யாரை கூப்பிட்றா?
பிங்கி கூப்பிடுறாங்க பாரு. இங்கே உட்காந்து நான் அங்கே கூப்பிடுறா அவ.
பத்தியா? கமான் கமானு.
ம். புள்ளிமான் மாதிரி துள்ளி குதிச்சுன்னு.
ஓகே பவி, நான் அண்ணன்கிட்ட சொல்கிறேன்.
என்னாச்சு?
மகி எல்லாருமே நல்லா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
ஐயோ! இல்ல இது போட்டா.